வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஃப்டியை பத்தி தாங்க பார்க்க போறோம். அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்டரை பத்தி தான் பார்க்க போறோம். முழு விளக்கமா பார்க்க போறோம். அதுல எவ்வளவு வட்டி விகிதம் இருக்கு, அது எவ்வளவு மினிமம் ஆயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணான்றாங்க, அது ஏன் நம்ம எஃப்டியில பணத்தை போடணும் அப்படின்ற எல்லாவற்றையுமே பார்க்கலாம். அதாவது நானே வாங்கின காசை கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நான் போய் எங்க எஃப்டியில போறது அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். ஏன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நிறைய லோன் எடுத்தவங்க தான் அதிகமா பாக்குறாங்க. பட் நீங்க புதுசா கூட வந்திருக்கலாம், இது உங்களுக்கு இல்லை. நம்ம எங்க சேனலை நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இது வந்துட்டு இந்த ஒரு கேள்வி அவங்களுக்குள்ள வரும். இல்ல உங்களுக்கே கூட ஒரு கடன் இருக்கு அப்படின்னா அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். எஃப்டி அப்படின்றது என்ன, அதை யார் போடலாம், எப்படி போடலாம், எப்படி அந்த பணத்தை திரும்ப நம்ம ஒரு தடவை போட்டுட்டோம் அப்படின்னா அந்த பணத்தை எப்படி நம்ம திரும்ப எடுக்கிறது, நம்ம வந்துட்டு ஒரு ஒரு வருஷம் போடுறோம், அப்ப அந்த ஒரு வருஷத்துல வந்துட்டு முன்னாடியே நான் எடுக்கணும்னா அதுக்கு என்ன பெனால்ட்டி போடுவாங்க, ஏதாவது இருக்கா, இல்ல அதெல்லாம் எதுவுமே இல்லாம எனக்கு லோன் அப்படின்றது சாரி அந்த காசு அப்படின்றத கொடுத்துருவாங்களா அப்படின்ற எல்லாவற்றையுமே பார்க்க போறோம். பொதுவா நம்ம கையில ஒரு காசு இருந்ததுன்னா வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் அதை ரெட்டிப்பாக்குப்பா, அதை ஏதாவது பண்ணு, அதை ஏதாவது பண்ணினா பணம் வரும், பிசினஸ்ல போடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நான் பிசினஸ்ல போட்டு ரிஸ்க் எடுக்க விரும்பல அப்படின்னு யோசிப்பாங்க. ஏன்னா பிசினஸ் அப்படின்றது நம்ம பிளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்றது இருக்கும். ஆனா எஃப்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அது எதுவுமே கிடையாது. உங்களுக்கு பிளஸ் அண்ட் மைனஸ் எதுவுமே கிடையாது. எஃப்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மாசம் மாசம் அந்த வருமானம் வரும். இல்ல மாசம் மாசம் எனக்கு வேணுமா, குவார்டர்லி எடுத்துக்கலாம். அதாவது மூணு மாசத்துக்கு ஒருக்க, ஆறு மாசத்துக்கு ஒருக்க, அதுக்கப்புறம் பன்னெண்டு ஒரு வருஷத்துக்கு ஒருக்க, இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்பெல்லாம் உங்களுடைய வங்கி கணக்கு இருக்கு, அதாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு நீங்க எஃப்டியில இருக்கிற வட்டி அதுக்கு வர்ற மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் அப்படின்றது இருக்கு. முதல்ல எஃப்டினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த வித ரிஸ்க்கும் கிடையாதுங்க. அதாவது பேங்க்ல நீங்க போறீங்க அப்படின்ற பட்சத்துல ஆர்பிஐ அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பேங்க் ஃபைனான்ஸ்குள்ள நீங்க போறீங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ப்ரிஃபரன்ஸ் என்னன்னா, எஃப்டி நீங்க பேங்க்குள்ள போகலாம், பட் ஃபைனான்ஸ்ல அது யாரு என்னன்றதை டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ள போங்க. எஃப்டி அப்படின்றது எந்த ரிஸ்க்குமே கிடையாது. அதாவது பணம் நம்மளை விட்டு கைவிட்டு போயிடுமோ அப்படின்ற மாதிரி எந்த ரிஸ்க்கும் கிடையாது. ஆனா சில இதுல என்ன சொல்றாங்கன்னா, அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வந்துட்டு எஃப்டிக்கு, அதாவது ஆர்பிஐ அந்த அதாவது வந்துட்டு இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கப்புறம் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது ஒவ்வொரு பேங்க்ல ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. ஏன்னா நான் போய் விசாரிச்சேன் எஃப்டியில பணம் போடுறதுக்கு, அப்ப விசாரிக்கல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. ஆனா இது உண்மை அப்படின்றது தெரியுது. அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் அதுக்கு செக்யூரிட்டி இருக்கு அப்படின்றது தெரியும். அதுக்கு மேல போகுதுன்னா நம்மளுடைய நம்பிக்கையின்படி தான் அது எல்லாமே நடக்குது அப்படின்றதையும் வந்துட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது நான் எஸ்பிஐல போய் கேட்கக்கூட அவர் என்ன சொன்னார்னா, ஏங்க நான் இப்போ ஒரு டென் லேக்ஸ் போடுறேன் அப்படின்ற பட்சத்துல, ஏன்னா ஆர்பிஐ என்ன சொல்றாங்கன்னா அஞ்சு லட்சம் வரைக்கும் தான் வந்துட்டு அதுக்கு இன்சூரன்ஸ் இருக்கு, அதாவது செக்யூரிட்டி இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப நான் பத்து லட்சமா போறேன்னா அப்ப மீதம் இருக்கிற அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நான் என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டா அவர் ஒரே வார்த்தையா சொன்னார். அதாவது எஸ்பிஐ அப்படின்றது பல வருடங்களா இருக்கக்கூடியது, ரொம்ப அங்கீகரி அங்கீகரிச்சது. அதாவது கவர்மெண்டோட ஃபண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்றது இதுக்குள்ள இருக்கு. அப்ப நீங்க பயப்படவே தேவையில்ல, இது என்னைக்குமே வந்துட்டு காலி ஆகாது பேங்க் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அது நம்மளோட ட்ரஸ்டின் படி. ஆனா இந்த ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு செக்யூரிட்டி அப்படின்றது வந்து கொடுப்பாங்க பேங்கை பொறுத்த வரைக்கும். ஸோ சில இடங்கள்ல நம்ம வந்துட்டு இதுக்கெல்லாம் போறோம், போஸ்ட் ஆஃபீஸ்லாம் போறோம்னா அங்கே வந்து டிஃபர் ஆகுது. போஸ்ட் ஆஃபீஸ் ஆஃபீஸை பத்தி தனியாக ஒரு வீடியோ அப்படின்றது போறேன். இப்போ எஃப்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பேங்க் எந்த ரிஸ்க்கும் கிடையாது. நீங்க வந்துட்டு அந்த பணத்தை மினிமம் ஆயிரம் ரூபாயில இருந்து மேக்ஸிமம் உங்களால் எவ்வளவு முடியுமோ, அதாவது நைன் லேக்ஸ் தான் நினைக்கிறேன், ஆனால் ஒன்பது லட்சம் தான், அது வரைக்கும் நீங்க உள்ள போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் போடணும்னா அந்த பணத்துக்கு வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதாவது நீங்க அந்த பணம் எங்க இருந்து சம்பாரிச்சிங்க, எப்படி சம்பாரிச்சிங்க அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாமே வரும். அப்ப மினிமம் ஆயிரத்துல இருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு எவ்வளவு வேணா வந்துட்டு நீங்க எஃப்டியில போட்டு வச்சுக்கலாம். அடுத்தது இதனுடைய டென்யூர் ரேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மினிமம் ஏழு நாள் வரைக்கும் கூட உங்களால எஃப்டியில பணம் அப்படின்றது போட முடியும். எஃப்டிக்கும் சேவிங் அக்கௌண்ட்டுக்கும் முன்ன வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல உங்களுக்கு எப்ப வேணா அந்த பணத்தை நீங்க விட்ரா பண்ணிக்கலாம். பட் எஃப்டில அந்த மாதிரி பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நாள், அதான் அந்த ஏழு சொன்ன பாத்தீங்களா, ஏழுல இருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு பத்து வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த டைம்ல நீங்க அந்த ஏழு நாள் முடிஞ்ச உடனே, அதாவது அந்த கிரேஸ் பீரியட் முடிஞ்ச உடனே நீங்க டேரக்டா அந்த பணத்தை உங்களுடைய வந்துட்டு அக்கௌண்ட் வந்து எடுத்துக்கலாம். இல்ல நீங்க அதை மறுபடியும் கூட கண்டினியூ பண்ணிக்கலாம். மினிமம் ஏழு நாள் டென்யூர்ல இருந்து அது ஆரம்பிக்குது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட் இதையும் போட்டு நிறைய பேருக்கு அந்த குழப்பம் அப்படின்றது இருக்கும். எஃப்டினா என்ன, எஃப்டினா என்ன, எஃப்டினா ஒண்ணுமே கிடையாது. சேவிங்ஸ் அக்கௌண்ட் இது வந்துட்டு எஃப்டி ஃபிக்ஸட் டெபாசிட், அவ்வளவுதான். ஃபிக்ஸட்னா அதுக்குள்ளேயே இருக்கும் அந்த பணம். சேவிங்ஸ்ல நீங்க எடுத்துக்கலாம். சேவிங்ஸ்ல நீங்க பணத்தை எப்ப வேணா நீங்க எடுத்துக்கலாம், அதுக்கு எந்த வித வந்துட்டு ஃபைனும் கிடையாது. பட் நீங்க எஃப்டில இருந்து எடுக்கிறீங்க, ஏழு நாள் நீங்க போட்டிருக்கீங்க, ஆனா அஞ்சாவது நாளே உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி அந்த பணத்தை எடுக்கணும் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ்ல இருந்து உங்களுக்கு ஒன் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு அதுக்கான சார்ஜஸ், பெனால்டி சார்ஜஸ் அப்படின்னு போடுவாங்க. ஏன்னா அந்த பணம் வந்துட்டு நீங்க போட்டிருக்கீங்க, உங்களை நம்பி வந்துட்டு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க, அப்ப நீங்க க்ளோஸ் பண்றீங்கன்னா அப்ப அதுக்கான பெனால்டி சார்ஜஸ், டாக்குமெண்ட், ஜிஎஸ்டி அதெல்லாம் லொட்டு லொசுன்னு வரும். அது ஒரு விஷயம் இருக்கு. ஓகே, எஃப்டி அப்படின்றது பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு பத்து லட்ச ரூபா போட்டு வைக்கிறீங்க. இப்போ ஏதாவது ஒரு இடத்த விற்கிறோம், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் பண்றோம், பணத்தை நான் கொண்டு போய் எங்க போறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்றவங்களுக்கு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கும். பத்து லட்ச ரூபா பாஞ்சு லட்ச ரூபா இருந்தாண்டா போடணும் அப்படின்றது. ஆனா எஃப்டியை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஆயிரம் ரூபாயில இருந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஏதாவது ஒரு வந்துட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கக்குள்ள உங்களுக்கு ஒரு வருமானம் அப்படின்றது வருது. அந்த காசை நீங்க சேர்த்து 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 வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால வந்துட்டு அந்த காசை மல்டிபிள் பண்ண முடியாது. உங்களுடைய வந்துட்டு பானையிலேயோ நீங்க இதுல சம்திங் சேர்த்து வச்சிருக்கிறீங்க. ஆயிரம் ரூபாய் போட்டீங்கன்னா இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா அதே ஆயிரம் ரூபாய் அப்படியே தான் இருக்கும். ஒருவேளை பணவீக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாயினுடைய மதிப்பு ஐநூறு ரூபாயா கூட மாறலாம். ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வந்துட்டு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால நம்ம எஃப்டியில போடுறோம்னா இப்ப ஆயிரம் ரூபாய் இருக்குன்னா அந்த ஆயிரம் ரூபாயோட மதிப்பு நீங்க ஒரு வருஷம் கழிச்சு ஒரு எட்டு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துல வந்துட்டு எட்நூறு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வந்து வந்திருக்கும்.
ஸோ அப்போ எட்நூறுரூவா எங்க இருக்கு? அப்போ ஆயிரத்தி எட்நூறுவா, அந்த ஆயிரத்தினுடைய மதிப்பு ஆயிரத்தி எட்நூறா வந்துட்டு இந்த இடத்துல மாறுது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் எஃப்டியை பொறுத்த வரைக்கும் சில இதுல ஆயிரம் ரூபா, சில இதுல ஐயாயிரம் ரூபா அப்படின்றது மினிமம் கேட்குறாங்க. இப்ப நம்ம வந்துட்டு வெறும் உண்டியல்ல வச்சுட்டு இருக்கக்கூடிய பணத்துக்கு நீங்க தினம்தோறும் உங்களுக்கு ஒரு வருமானம் வருது அப்படின்ற பட்சத்துல அந்த ஒரு வருமானத்தை நீங்க உங்களுடைய எஃப்டில வந்துட்டு போட்டுக்கலாம். அதாவது எஃப்டி ஒரு தடவை ஓப்பன் பண்ணிட்டீங்கனாலே போதும், ஒவ்வொரு தடவையும் உங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல வந்து பணத்தை வந்துட்டு அதுக்கு அனுப்பிக்க முடியும். ஆனா ஒவ்வொரு தடவையும் ஒரு எஃப்டி அக்கௌண்ட் அப்படின்றது அதுல வந்து கிரியேட் ஆகும். அதாவது அக்கௌண்டா கிரியேட் ஆகாது, அதுக்கு நீங்க ஆவணங்கள் எதுவும் கொடுக்க தேவையில்லை. ஒரு முறை நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு அங்க பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு அக்கௌண்ட் அப்படின்றது, அதாவது அமௌண்ட் வந்துட்டு தனியா போட்டு இதுக்கு ஒரு வந்துட்டு எஃப்டி அமௌண்ட் இருக்கு, இதுக்கு ஒரு எஃப்டி அமௌண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி கணக்குகள் வந்து தனித்தனியா பிரிஞ்சு தான் உங்களுக்கு காமிக்குமே தவிர ஒரே இதுவா காமிக்காது. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தினம்தோறும் கிடைக்கக்கூடிய வருமானத்தை நம்ம எஃப்டியில போட்டுக்கிட்டே வரோம் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு நீங்க வந்து ஒரு டெய்லியும் ஒரு ஆயிரம் ரூபாய் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாசத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வருது. அப்போ ஒரு மாசத்துக்கு முப்பதாயிரம்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த மாதத்துல உங்களுக்கு எவ்வளவு வட்டி வரும் அப்படின்றத பாத்தீங்கன்னா அது ஒவ்வொரு நாள் கணக்கெல்லாமே எடுத்துக்கும். அப்ப ஆக மொத்தம் நீங்க ஒரு மாசத்துக்கு ஆயிரம், ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கணக்குல போட்டுக்கிட்டே வரீங்க. அப்ப அது என்ன ஆகுதுன்னா மாசம் முப்பதாயிரம் ரூபாய் ஆகுது. அப்ப அதை வருட கணக்குல நீங்க எடுத்தீங்கன்னா அது மல்டிபிள் ஆகிக்கிட்டே போய்கிட்டே இருக்குங்க. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, மறுபடியும் வந்துட்டு அடுத்த மாசத்துக்கு ஒரு ஆயிரம் ஆயிரம் போட்டுக்கிட்டே வரீங்க. அப்ப ரெண்டு மாசத்துல உங்களுக்கு அறுபதாயிரம் ரூபாய் அப்படின்றது எஃப்டில இருக்கும். அப்ப உங்களுக்கு டெய்லியும் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு இதுக்கும் இன்னைக்கு ஒரு போ ஒரு ஆயிரம் ரூபாய் போடுறீங்க, அதுக்கு ஒரு வட்டி, நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் போடுறீங்க, அதுக்கு ஒரு வட்டி, இந்த மாதிரி மாறிக்கிட்டே வரும். இதுதான் நான் உங்களை குழப்பவே விரும்பல, ரொம்ப சிம்பிளா சுருக்கமா சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்லயே உங்களுக்கு வட்டி அப்படின்றது கொடுப்பாங்க. ஆனா எஃப்டி அப்படின்றது என்னன்னா சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டை விட உங்களுக்கு எஃப்டில வட்டி விகிதம் அப்படின்றது அதிகமா இருக்கும். ஸோ நம்ம அடுத்தது சேவிங்ஸ் பேங்க்ல நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றத பத்தி வீடியோ போடுறேன். அண்டு எஃப்டி வச்சிருக்கிற வச்சிருக்கணும், எல்லார் கையிலுமே எஃப்டி இருக்கணுங்க. ஆனா ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, நீங்க வந்து பணத்தை இரட்டி பார்க்கணும், பல மடங்கு இரட்டி பார்க்கணுமா, நீங்க அங்க போகணும் இங்க போகணும். நான் என்ன சொல்றேன்னா ரிஸ்கே இல்லாத விஷயங்களை தான் உங்களுக்காக சஜஸ்ட் பண்றேன். இப்ப ஒரு ஆயிரம் ரூபாய் கையில இருந்தா செலவு பண்ணிடுவோம், சரி சேர்த்து வச்சு மாசம் பத்தாயிரம் கொண்டு போய் எஃப்டி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம்னா அதை செலவு பண்ணிடுவோம். பட் இது அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட் இருக்குன்னா அப்போ உடனே அக்கௌண்ட்ல போடு, உடனே அக்கௌண்ட்ல போட்டு எஃப்டில போடு. நீங்க நினைச்சாலும் அதை எடுக்க முடியாது. ஒன்லி இன்கமிங் மட்டும் தான், அவுட் கோயிங் கிடையாது. அப்ப அந்த பணம் வந்து சேவிங்ஸா இருக்கும். உங்களுடைய மியூச்சுவல் டைம் முடிஞ்ச உடனே தாராளமா நீங்க அந்த பணத்தை எடுத்துக்கலாம். அந்த பணம் அங்க இருக்கிறதுக்கு வட்டியும் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் அப்படின்றது உங்களுக்கு எஃப்டில கிடைக்குங்க. இதுதான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா நிறைய பேர் நம்மள்ட்ட பேசுறவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நான் ஆட்டோ ஓட்டுறேன், நான் காய்கறி விற்கிறேன், நான் பூ வித்துட்டு இருக்கிறேன், நான் தினக்கூலிக்கு வேலைக்கு போறேன் அப்படின்ற மாதிரி நிறைய வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இது மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும் அப்படின்றது என்னுடைய பெரிய நம்பிக்கை. அப்ப நீங்க உங்க தரப்புல இருந்து என்ன பண்ணலாம்னா, இந்த வீடியோ லைக் பண்றதும் ஷேர் பண்றதும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்றதும், ஸோ இது எல்லாமே நீங்க வந்துட்டு உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு செய்யக்கூடிய உதவிங்க.
ஏன்னா நீங்க லைக் பண்ண லைக் பண்ண அல்காரிதம் வந்து நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணி கொடுக்கும். நிறைய பேர் எஃப்டின்னு உடனே பயந்து ஓடுறாங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்டா, அட எவன்டாவன் இதுல வேறலாம் அப்படின்ற மாதிரி பயந்து ஓடுறாங்க. அதெல்லாம் கிடையாது. மினிமம் ஏழு நாள்ல இருந்து நீங்க எஃப்டி போடலாம். மினிமம் ஏழு நாள். அந்த ஏழு நாள் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்துல அந்த டென்யூர் டேட் முடிஞ்சிச்சுன்னா அந்த பணத்தை நீங்க விட்ரா பண்ணிக்கலாம். இல்லை நான் கண்டினியூ பண்றேன் அப்படின்னா கூட நீங்க தாராளமாக கண்டினியூ அப்படின்றது வந்து பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பத்து வருஷம். இடையில வந்துட்டு பெருசாலாம் வராது. ஜீரோ பாயிண்ட் த்ரீலேருந்து உங்களுக்கு ஒன் பர்சன்டேஜ் அப்படின்றது ரொம்ப கம்மியான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங். அதனால தான் பேங்க்ல போகணும் அப்படின்னு வந்து சொல்றோம். ஸோ பண பணம் சேவ் பண்ணியாச்சு, செலவு பண்ணவும் முடியாது, பட் அதுக்கு வட்டியும் நமக்கு கிடைக்கும். பாத்தீங்களா, நம்ம உண்டியில போட்டா கூட உடச்சி எடுத்துருவோம். பட் இங்க பேங்க்ல போயிட்டு ப்ராசஸ் அதிகம், நம்மளால அதை உடனே விட்ரா பண்ணவே முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல ஸோ இது நமக்கு மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. மேற்கொண்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இதுல வேற ஏதாவது விஷயங்கள் விட்டு போயிருந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஒருவேளை நீங்க இந்த ஃபீல்டில் எக்ஸ்போர்ட்டா இருக்கீங்க, உங்களுக்கு இதை பத்தி தெரியும் அப்படின்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம கண்டிப்பா நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முக்கியமான விஷயம், வீடியோ லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. பாய். உங்கள் விஸ்வநாதன்.